இன்றைக்கு எல்லாமே உயர்த்திட்டாங்க. வீட்டு வரி இது மாநகராட்சி. இந்த வீட்டுக்கு ஒரு 5000 ரூபாய் இருந்தா 10,000 ரூபாய் வரி கட்ட வேணும். 5000 ரூபாய் இருந்தா 100% உயர்த்திருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 100% உயர்த்திருக்கிறாங்க. 5000க்கு 10,000 ரூபாய் வரி கட்ட வேணும். கடைக்கு நீங்க 5000 ரூபாய் கட்டியிருந்தா 12,500 ரூபாய் கட்ட வேணும். 150% வரி உயர்த்திருக்கிறாங்க. அதோட கரண்ட் பில்லு 52% உயர்ந்திருக்குது. AIADMK ஆட்சியில் 1000 ரூபாய் நீங்க மாதந்தோறும் கரண்ட் பில் கட்டியிருந்தா இப்போ 3000 ரூபாய் கரண்ட் பில் கட்ட வேணும். அதுபோல கடைக்கு பீக் ஹவர்னு வச்சிருக்கிறாங்க, 6 மணிலிருந்து 9 வரைக்கும், அதுல டபுள் சார்ஜ் கட்ட வேணும். இப்படி மின் கட்டணத்தை மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு மக்கள் தலையிலே சுமத்திய அரசாங்கம் தான் இன்றைக்கு விடியா திமுக அரசு.